சுந்தரர் தேவாரம். திருக்கடவூர் வீரட்டானம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பொடியார் மேனியனே புரிநூலொரு பார்பொருந்த பொடியார் மேனியனே புரிநூலொரு பார்பொருந்த வடியார் மூவிலை வேல் வளர் கங்கையின் மங்கையொடும் வடியார் மூவிலை வேல் வளர் கங்கையின் மங்கையொடும் கடியார் கொன்றையனே கடவூர் தன்னுள் வீரட்டத்தெம் கடியார் கொன்றையனே கடவூர் தன்னுள் வீரட்டத்தெம் அடிகேள் என்னமுதே எனக்கார் துணை நீயல்லதே அடிகேள் என்னமுதே எனக்கார் துணை நீயல்லதே. பிறையாரும் சடையாய் பிரமன் தலையீர் பலிகொள் பிறையாரும் சடையாய் பிரமன் தலையீர் பலிகொள் மறையார் வானவனே மறையின் பொருளானவனே மறையின் வானவனே மறையின் பொருளானவனே. கரையாரும் இடற்றாய் கடவூர் தன்னுள் வீரட்டத்தெம் கரையாரும் இடற்றாய் கடவூர் தன்னுள் வீரட்டத்தெம் இறைவா என்னமுதே எனக்கார் துணை நீயல்லதே இறைவா என்னமுதே எனக்கார் துணை நீயல்லதே. அன்றாலின் நிழற்கீழ் அறம் நால்வர் கருள் புரிந்து அன்றாலின் நிழற்கீழ் அறம் நால்வர் கருள் புரிந்து கொன்றாய் காலனுயிர் கொடுத்தாய் மறையோனுக்குமான் கொன்றாய் காலனுயிர் கொடுத்தாய் மறையோனுக்குமான் கன்றாரும் கரவா கடவூர் திருவீரட்டத்துள் கன்றாரும் கரவா கடவூர் திருவீரட்டத்துள் என்றாதையம் பெருமான் எனக்கார் துணை நீயல்லதே. என்றாதை பெருமான் எனக்கார் துணை நீயல்லதே. போராரும் கரியின் உரி போர்த்து பொன்மேனியின் மேல் போராரும் கரியின் உரி போர்த்து பொன்மேனியின் மேல் வாராரும் முலையால் ஒரு பாகம் மகிழ்ந்தவனே. வாராரும் முலையால் ஒரு பாகம் மகிழ்ந்தவனே. காராரும் மிடற்றாய் கடவூர் தனுள் வீரட்டத்தென் காராரும் மிடற்றாய் கடவூர் தன்னுள் வீரட்டன தாரா என்னமுதே என கார்துணை நீயல்லதே. தாரா என்னமுதே என கார்துணை நீயல்லதே. மையார் கண்டத்தினாய் மதமாமுறி போர்த்தவனே. மையார் கண்டத்தினாய் மதமாவுரி போர்த்தவனே. பொய்யாதென்னுயிருள் புகுந்தாயின்னும் போந்தரியாய். பொய்யாதென்னுயிருள் புகுந்தாயின்னும் போந்தரியாய். கையாராடரவாம் கடவூர் தன்னுள் வீரட்டத்தெம் கையாராடரவாம் கடவூர் தன்னுள் வீரட்டத்தெம் ஐயா என்னமுதே எனக்கார் துணை நீ அல்லதே. ஐயா என்னமுதே எனக்கார் துணை நீ அல்லதே. மன்னீர் தீ வெளிகால் வருபூதங்களாகி மற்றும் மன்னீர் தீ வெளிகால் வருபூதங்களாகி மற்றும் பெண்ணோடானலியாய் பிறவா ஒரு ஆனவனே.
பெண்ணோடானலியாய் பிறவா ஒரு ஆனவனே. கண்ணாரும் மணியே கடவூர் தன்னுள் வீரட்டத்தெம். கண்ணாரும் மணியே கடவூர் தன்னுள் வீரட்டத்தெம். அண்ணா என்னமுதே எனக்கார் துணை நீயல்லதே. அண்ணா என்னமுதே எனக்கார் துணை நீயல்லதே. எரியார் புன்சடை மேல் இளநாகம் அணிந்தவனே. எரியார் புன்சடை மேல் இளநாகம் அணிந்தவனே. நரியாரும் சுடலை நகுவெந்தலை கொண்டவனே. நரியாரும் சுடலை நகுவெந்தலை கொண்டவனே. கரியாரீருரியாய் கடவூர் தன்னுள் வீரட்டத்தெம். கரியாரீருரியாய் கடவூர் தன்னுள் வீரட்டத்தெம். அரியாய் என்னமுதே எனக்கார் துணை நீ அல்லதே. அரியாய் என்னமுதே எனக்கார் துணை நீ அல்லதே. வேறா உன்னடியேன் விளங்கும் குழை காதுடையாய். வேறா உன்னடியேன் விளங்கும் குழை காதுடையாய். தேரேன் உன்னையல்லார் சிவனே என் செழுஞ்சுடரே. தேரேன் உன்னையல்லார் சிவனே என் செழுஞ்சுடரே. காரார் வெண்மருப்பாம் கடவூர் திருவீரட்டத்துள். காரார் வெண்மருப்பாம் கடவூர் திருவீரட்டத்துள். ஆரார் செஞ்சடையாய் எனக்கார் துணை நீ அல்லதே. ஆரார் செஞ்சடையாய் எனக்கார் துணை நீ அல்லதே. அயனோடஞ்சரியும் அடியும் முடி காண்பரிய. அயனோடன்றரியும் அடியும் முடி காண்பரிய பயனே எம் பரனே பரமாய பரஞ்சுடரே. பயனே எம் பரனே பரமாய பரஞ்சுடரே. கயமாறும் சடையாய் கடவூர் திருவீரட்டத்துள் கயமாறும் சடையாய் கடவூர் திருவீரட்டத்துள் அயனே என்னமுதே எனக்கார் துணை நீயல்லதே. அயனே என்னமுதே எனக்கார் துணை நீயல்லதே. காராரும் பொழில் சூழ் கடவூர் திருவீரட்டத்துள் காராரும் பொழில் சூழ் கடவூர் திருவீரட்டத்துள் ஏராரும் இறையை துணையாயெழில் நாவலர் கோன். ஏராரும் இறையை துணையாயெழில் நாவலர் கோன். ஆரூரன் அடியான் அடி தொண்டன் உரைத்த தமிழ். ஆரூரன் அடியான் அடி தொண்டன் உரைத்த தமிழ் பாரோர் ஏத்தவல்லார் பரலோகத்திருப்பாரே. பாரோர் ஏத்தவல்லார் பரலோகத்து இருப்பாரே. பொடியார் மேனியனே பொறிநூல் ஒரு பார்ப்பொருந்த பொடியார் மேனியனே பொடியார் மேனியனே.